பரதனின் மனைவியாகவும் அவன் குடும்பத்தில் சின்ன மருமகளாகவும் வாழ வந்தவள் மாலதி. பரதனுக்கும் அவனுடைய அம்மா மாரியம்மாவுக்கும் ஏற்கனவே மனக்கசப்பு இருந்தது. தன்னுடைய மூத்த மகனை மட்டும் பாசமாகவும் அன்பாகவும் பார்த்து கொள்வாள் மாரியம்மாள். இளைய மகனை கண்டாலே அவளுக்கு ஏனோ எறும்பு கடிப்பதைப் போல் சிடுசிடுவென இருப்பாள். மூத்த மகனுக்கு பெண் பார்த்து திருமணமும் செய்து வைத்தாள். ஆனால் அவன் அவ்வளவாக வேலைக்கு செல்வது கிடையாது, சம்பாதிப்பதும் கிடையாது. அந்த குடும்பத்திற்கு தேவையான பணத்தை பரதன் தான் கொடுத்து வந்தான். அவன் வாங்கும் சம்பளத்தில்தான் அந்த குடும்பமே பசியாறியது. உன்னை படிக்க வச்சது நான் தான், அதனால நீ வாங்குற சம்பளம் அனைத்தையும் என்னிடம்தான் தர வேண்டும் என மாரியம்மாள் பரதனிடம் கேட்டதும் அதற்கு அவன் முடியாது என்று சொன்னதால் அதன் மூலம் வந்த மனக்கசப்புதான். பரதன் சம்பாதிக்கும் பணத்தை வைத்து அவனுடைய அண்ணனையும் அண்ணியையும் நன்றாக பார்த்து கொள்வது அவனுக்கு பிடிக்கவில்லை. அதனால் உன் மகனை வேலைக்கு போய் சம்பாதிக்கச் சொல்லு என்று சொன்னால் அவனுடைய அண்ணன், அம்மா, அண்ணி என அனைவரும் அவனிடம் வாக்குவாதம் செய்வார்கள். அந்த சண்டை நடக்கும்போது கடைசி வார்த்தையாக, உன் சம்பாத்தியத்துல சாப்பிட்றோம்னு எங்களை இப்படி குத்தி காட்டி பேசுறியா என நடித்து நாடகமாடி அந்த சண்டையை மாரியம்மாள் முடித்து வைப்பாள். இதற்கிடையில் பரதனாக பெண் பார்த்து யாருக்கும் சொல்லாமல் திருமணம் செய்து கொண்டு மாலதியை வீட்டுக்கு கூட்டி வந்ததால் அவனுடைய அம்மாவுக்கு இன்னும் அவன் மேல் கோபம் வந்தது. மாலதியை அருகில் வைத்துக்கொண்டே, ஏண்டா நான் என்ன செத்தா போயிட்டேன், நான் பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், உன் இஷ்டத்துக்கு எங்கேயோ இருந்து இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க என்று பரதனிடம் கேட்டதற்கு தன் அம்மாவை பார்த்து, உங்களுக்கு உங்க மூத்த மகன்தான் முக்கியம், என்னைய பார்த்தாலே உங்களுக்கு ஆகாது, சும்மா நடிக்காம போய் வேலையை பாருங்க என்று மாலதியை தன் அறைக்கு கூட்டிச் சென்றான். இந்த சண்டையை பார்த்ததுமே மாலதிக்கு பயம் வந்துவிட்டது. மாலதி தன் கணவனிடம், என்னங்க உங்ககிட்ட எல்லாருமே இப்படி சண்டை போடுறாங்க என்று பயந்து போய் கேட்டாள். அதற்கு அவன் தன் மனைவியிடம், குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும், அதுக்காக பயந்து வாழாம இருக்க முடியுமா என்று மாலதிக்கு தைரியம் சொன்னான். இருந்தாலும் மாலதிக்கு பயம் போகவில்லை. மறுநாள் காலை என்ன செய்ய வேண்டும், எப்படி அந்த குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பேச வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே எழுந்து வந்தாள். பரதன் தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு வேலைக்கு சென்றான். அவன் சென்ற பிறகு அவனுடைய அம்மா, இவளை எங்கிருந்து பிடிச்சுக்கிட்டு வந்தான்னு தெரியல, நல்ல குடும்பமா என்னன்னு தெரியல, கழுத்துலையும் காதுலையும் ஒன்னையும் காணா, என் மூத்த மருமக பத்து பவுன் நகை அவ்வளவு சீர்வரிசை கொண்டு வந்தா, இவ எதுவும் இல்லாம குடும்பம் நடத்த வந்துட்டா என்று மாலதியை திட்டவும் அவர்களுக்கு பயந்து கொண்டு சாப்பிடாமல் தன்னுடைய அறைக்கு சென்று படுத்து கொண்டாள்.
மாரியம்மாள் திட்டியதும் மாலதி பயந்து விட்டதால், இவளை இப்படி திட்டியே நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும் என்று மூத்த மருமகளும் மாரியம்மாவும் சந்தோஷமாக பேசிக்கொண்டனர். மாலை ஆறு மணிக்கு வேலை முடிந்து வந்த பரதன் தன் மனைவி மாலதியின் முகம் வாடியிருப்பதை பார்த்து கோபமாக, இந்த வீட்டில் யாராவது உன்னை திட்டினாங்களா சொல்லு என்று கேட்கவும் அவள் நடந்ததை சொல்ல நேராக சென்று அவன் சண்டை போட மாரியம்மாள் தன் மகனிடம், போடா நான் அப்படி தாண்டா சண்டை போடுவேன் பேசுவேன், என்ன பண்ணுவ என்று அவள் திமிராகச் சொல்ல மிகப்பெரிய சண்டையாக மாறியது. ஒரு கட்டத்திற்கு மேல் பரதன் தன் அம்மாவை அடிக்க கை ஓங்கினான். இத்தனை நாளா பேசிக்கிட்டு தான் இருந்த, இன்னைக்கு உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை அடிக்க வர்றியா என அழ ஆரம்பித்தாள். இதை இப்படியே விட்டால் என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது என யோசித்த பரதன் அந்த தெருவில் இருக்கும் பெரியவர்களை கூப்பிட்டு பேசி வீட்டை சரிபாதியாக பிரிக்கச் சொன்னான். இதை தெரிந்து கொண்ட மாரியம்மாள், பரதன் தனியாக சென்று விட்டால் வீட்டு செலவிற்கும் சமையலுக்கும் யார் பணம் தருவது, நாம் பசியும் பட்டினியுமாக கிடக்க வேண்டியதுதான் என யோசித்த அவனுடைய அம்மா, வீட்டை பிரிக்க வேண்டாம், இனி எங்களுக்குள் சண்டை வராது என நடித்தாள். ஆனால் பரதன் அம்மாவை நம்பாமல் வீட்டை பிரிப்பதில் உறுதியாக இருக்க எல்லோர் முன்னிலையிலும் வீடு அவன் அண்ணனுக்கும் அவனுக்கும் சரிபாதியாக பிரிக்கப்பட்டது. மறுநாள் வீட்டின் நடுவே சுவர் கட்டப்பட்டது. பரதனின் மனைவி தனியாக சமைக்க ஆரம்பித்தாள். மாரியம்மா மூத்த மகன் அவனுடைய மனைவி என அவர்கள் தனியாக சமைக்க ஆரம்பித்தனர். அதன் பிறகுதான் பரதனும் அவன் மனைவியும் நிம்மதியாக இருந்தனர். மாலதியும் எந்த பயமும் இன்றி வயிறார பசியாறினாள். மாரியம்மாளின் மூத்த மகன் சரியாக வேலைக்கு போகாததால் அவர்கள் சாப்பாட்டிற்கே கஷ்டப்பட்டனர். தேவையில்லாமல் சண்டை போட்டு இப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறோமே என்று மாரியம்மாள் வருத்தப்பட்டாள். தவறு என்று தெரியும் பொழுது அந்த தவறை சுட்டிக்காட்டி திருத்தாமல் அந்த தவறுக்கு துணை போனால் நீங்களும் அந்த தவறை செய்தவராகவே கருதப்படுவீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.